மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 road, Salem.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
VVD 80 years of legacy in consumer goods.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சார்?
ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறேன், நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து பார்த்தோம், ஒன்றும் சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களில் இப்போ வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண மகோத்சவத்தை நீங்கள் அங்கே உட்காந்து நின்று பார்த்துட்டு வந்தீங்கன்னா குழந்தையாகும். அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் வந்து ஒரு முடியக்கூடிய ஒரு பிராப்தம். நோய் இருந்ததுன்னா நோய் லவ் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய பட்டாசான டைம் வந்து விருச்சிகத்துக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தமும் விருச்சிகத்துக்கு. இப்போ டைம் எப்படி இருக்குன்னா, அதெல்லாம் அடுத்த 2.5 வருஷத்தில் நீங்கள் எந்தெந்த இடத்துக்கு போறீங்களோ அதெல்லாம் போன ஜென்மத்தில் நீங்கள் இருந்திருக்கக்கூடிய வாழ்ந்திருக்கக்கூடிய இடமா இருக்கும். ஆனால் புதுசாக இருக்கும். அதாவது கடனை அடைக்கக்கூடிய பிராப்தமும் இப்போ டைம் பீரியட் நல்லா இருக்கும். ஸோ விருச்சிகத்துக்கு டைம் வந்து இப்போ சூப்பர் டைமிங். உங்கள் லைஃப்பில் என்ன ஓடுமோ அது தாராளமாக கிடைக்கும். பட்டை கலப்புங்க. ஹெல்த்தில் பேசிக்கலாக செஸ்ட் பகுதியில் கவனமாக இருக்கணும். அதாவது செஸ்ட்டுக்கு கீழே, வயிற்றுக்கு மேலே. நரசிம்மர் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா, அதுவும் பூவரசன் குப்பம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 2025 இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
சார், 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் இங்கே விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் 20,000 ரூபா வருது, அதில் 15,000 ரூபா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த 2.5 வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும். சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்ல இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இனிமேல் வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுய மரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசெண்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கிந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததான் பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த 4 ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டேரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி SEZ ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
இதில் ஒன்றே ஒன்று தான், உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ், இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட் ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே OTP வரதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க?
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி 100 மில்லியன் கொடுத்துருங்க, 1 மில்லியன் எவ்வளோ சொல்கிறார்ல ரேட் அவர், உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல. அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் ஒரு பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி 2-3 விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த 1.5 வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சரி, இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
100% கோல்டு. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க ஆக்சுவலாக. அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து 2-3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் 2.5 வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி 12 ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த 2 ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ். அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த 3 ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார்? இப்போ வந்து இந்த 3 ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனி பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்க ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு 40% மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த 3 ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணுது.
சார், விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சார்?
அதாவது பஞ்சமஸ்தானத்தில் சனி வர்றதும் லக்னஸ்தானத்தில் சனி வர்றதும் பாக்யஸ்தானத்தில் சனி வர்றதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பலன்கள் தான் கொடுக்கும். என்ன யாருக்கு என்ன நடக்குதுங்கிறது தான் அதில் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறேன், நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து பார்த்தோம், ஒன்றும் சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களில் இப்போ வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண மகோத்சவத்தை நீங்கள் அங்கே உட்காந்து நின்று பார்த்துட்டு வந்தீங்கன்னா குழந்தையாகும், நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டைமிங் வந்து இப்போ கோல்டன் டைம் அவங்களுக்கு. பூர்வீக சொத்துக்கள் முடியணும், ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னா இப்போ சால்வ் ஆகும். ஒரு பிரச்சனைக்காக போய் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு ஒரு நோட்டீஸ் வந்து முடிச்சுட்டு அதுலேருந்து வந்து இவங்க அந்த பத்திரத்தில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணி அதை வந்து விற்று பணமாக்கி இப்போ திரும்பி வரக்கூடிய ஒரு பிராப்தம். அதே மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் வந்து ஒரு முடியக்கூடிய ஒரு பிராப்தம். நோய் இருந்ததுன்னா நோய் அப்படியே காலி ஆகிடும். அதாவது என்னென்னா அஞ்சாம் இடம்னா பொதுவாகவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லுவோம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் WBC நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து அதை மேனேஜ் பண்ண முடிய கெப்பாசிட்டி இருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு போய் உட்காரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் they will be able to கரெக்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் வந்து. அதே மாதிரி வீட்டில் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அது மாதிரி ஏசி, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல சர்வீஸ் பண்ணுற மாதிரி வரும். வீட்டில் சின்னதாக வச்சுருக்கிற விஷயம் கூட ஏதாவது ஸ்பாயில் ஆகி அதை நம்ம சரி பண்ணுற மாதிரி. அதனால் இந்த மாதிரி ஒரு புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் அதிகமாக நடக்கும். சில பேருக்கு புதுசாக வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், சில பேருக்கு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய பிராப்தம், சில குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மனநல பாதிப்பு கூட இப்போ நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் நிறைய குழந்தைகளுக்கு ஆட்டிசம் மாதிரிலாம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இப்போ தீர்வு காணக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லவ் கன்ஃபார்ம் ஆகக்கூடிய பட்டாசான டைம் வந்து விருச்சிகத்துக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தமும் விருச்சிகத்துக்கு. இப்போ டைம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். இங்கி பிங்கி பாங்கின்னு சொல்லி ஃபிட் பண்ணுற மாதிரி இப்போ டைம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு, ஏங்க காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, போன ஜென்மத்தில் எந்த இடத்துல நம்ம பிறந்திருக்கோமோ அந்த ஜென்மத்தில் கரெக்டாக அந்த ஸ்தானம் கரெக்டாக கர்மா சனி அங்கே வரும்பொழுது அந்த ஜென்மத்துக்கு போகக்கூடிய ஒரு இடம் வரையும். ஃபார் எக்ஸாம்பிள் போன ஜென்மத்தில் நீங்கள் எங்கேயாவது வந்து நீங்கள் திருச்செந்தூர் பக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னா சனி அந்த இடத்துக்கு வரும்பொழுது நீங்கள் அந்த இடத்துக்கு போவீங்க. பஞ்சமஸ்தானத்துக்கு சனி வரும்பொழுது நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய காலபுருஷனுக்கு 12ஆம் வீடுனா கண்டிப்பாக கடல் கடந்து போகக்கூடிய பிராப்தம் இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் அடுத்த 2.5 வருஷத்தில் நீங்கள் எந்தெந்த இடத்துக்கு போறீங்களோ அதெல்லாம் போன ஜென்மத்தில் நீங்கள் இருந்திருக்கக்கூடிய வாழ்ந்திருக்கக்கூடிய இடமா இருக்கும். ஆனால் புதுசாக இருக்கும். ஒரு சில கோவில்களுக்கெல்லாம் போவாங்க, ரொம்ப பழைய கோவிலாக இருக்கும். இதெல்லாம் விருச்சிகராசி நண்பர்கள் பல பேருக்கு அவங்களே உணர்ந்திருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போய் தொட்ட உடனே ஆடி இதெல்லாம் நான் வந்திருக்கேன்னே தோணும்.
நிஜமாவே இது நடக்கும். அது வந்து என்னென்னா, இது நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த யாரை உணர்றாங்களோ அவங்களுக்கு தான் இது தெரியும்னே சொல்லலாம், பேசிக்கலாம். ஸோ இப்போ டைம் பீரியட் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிற மாதிரியும், நிறைய ரிசர்ச் பண்ணி நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரியும், உடம்புல பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிற மாதிரியும், அஞ்சாம் இடம்னா கடன் அடையுதல் அப்படின்னு இடம் இருக்குது. அதனால் கடனை அடைக்கக்கூடிய பிராப்தமும் இப்போ டைம் பீரியட் நல்லா இருக்கும். ஸோ விருச்சிகத்துக்கு டைம் வந்து இப்போ சூப்பர் டைமிங். உங்கள் லைஃப்பில் என்ன ஓடுமோ அது தாராளமாக கிடைக்கும். பட்டை கலப்புங்க.
சார், விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாலும் இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும், எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய விஷயங்கள் இது அப்படின்னா அது என்ன விஷயம்?
ரெண்டு விஷயமா, நம்ம ஹெல்த்தில் பேசிக்கலாக செஸ்ட் பகுதியில் கவனமாக இருக்கணும். அதாவது செஸ்ட்டுக்கு கீழே வயிற்றுக்கு மேலே அந்த பகுதி கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய ஹெல்த்து கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகள், குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அவங்கள கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் மந்தத்தன்மை குழந்தைகளுக்கு இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லி அவங்கள வந்து வளர்க்கணும். அவங்கள ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தோன்னா வேறு மாதிரி போயிடும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. இவங்க நல்லா தான் இருக்குமா. ஆக்சுவலாக
சார், இப்போ விருச்சிக ராசிக்காரங்க இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார் சார்?
நரசிம்மர் தான்மா மெயினாக. நரசிம்மர் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா, அதுவும் பூவரசங்குப்பம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மரை போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா அபாரமான மாற்றம் கண்டிப்பாக கொடுக்கும். லைஃப் சூப்பராக இருக்கும்.
இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கான சனிப்பெயர்ச்சி பர்சன்டேஜ் எவ்வளோ சார்?
ரெண்டுமே ஈக்குவலண்ட்டாக இருக்குமா. 90-90% ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அதனால் ஒன்றும் பெருசாக பாதிக்கப்படுற மாதிரியோ நெகட்டிவாக இருக்கிற மாதிரியோ எடுத்துக்க வேண்டியதில்லை. It is good.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷப்படுற வகையில தான் இது இருக்கும். உங்களுடைய வேலைகள், உங்களுடைய செய்ய வேண்டிய விஷயங்களை சரியான முறையில செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையிலும் இது இது பண்ணலாம், இது பண்ண வேணாம்னு பகுத்தறிஞ்சு இந்த நேரத்தை சரியான முறையில பயன்படுத்திப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க பகிர்ந்து கொண்ட விஷயங்களுக்கும் நன்றி சார்.
வணக்கம்மா, நன்றி.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR Sumangali jewellers, Gugai மற்றும் 4 road, Salem.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
VVD 80 years of legacy in consumer goods.